திருவண்ணாமலையில் சொத்து வரி பெயர் மாற்றம் செய்வதற்காக 30,000 ரூபாய் கையூட்டு பெற்ற வருவாய் ஆய்வாளர் கைது செய்யப்பட்டார். திருவண்ணாமலையை சேர்ந்த ரமேஷ் என்பவர் சொத்து வரியில் பெயர் மாற்றம் செய்வதற்காக நகராட்சி அலுவலகத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். பெயர் மாற்றம் செய்யாமல் இழுத்தடித்த வருவாய் ஆய்வாளர் செல்வராணி 30,000 ரூபாய் கையூட்டு கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கையூட்டு ஒழிப்பு காவல்துறையில் ரமேஷ் புகார் அளித்தார். இந்நிலையில் காவல்துறையினர் வழிகாட்டியபடி ரசாயனம் தடவிய ரூபாய் தாள்களை ரமேஷிடம் இருந்து பெற்ற செல்வராணி கையும் களவுமாக பிடிபட்டார். அவரது உதவியாளர் ராகுலும் கைதானார். இதேபோன்று கோவில்பட்டி அருகே விளாத்திக்குளத்தில் பட்டா மாறுதலுக்காக 3000 ரூபாய் கையூட்டு பெற்ற வருவாய் ஆய்வாளர் செல்வமாடசாமியை கையூட்டு ஒழிப்பு காவல்துறையினர் கைது செய்தனர். திருப்பூர் அருகே ஜீவா என்பவருக்கு வாரிசு சான்றிதழ் வழங்குவதற்காக மைதிலி என்ற வருவாய் ஆய்வாளர் 2000 ரூபாய் கையூட்டு பெற்றபோது அங்கு மறைந்திருந்த காவல்துறையினர் கைது செய்தனர். இதனிடையே திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள உள்ளாட்சி நிதி தணிக்கை துறையில் கையூட்டு ஒழிப்பு காவல்துறையினர் திடீர் ஆய்வு நடத்தினர். இதில் கணக்கில் வராத 1,57,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக ஆய்வாளர்கள் உட்பட 15 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.